Welcome friends, welcome to Sara's lifestyle. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து கால் கிலோ அளவு வந்து ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். இது நல்லா பெருசு பெருசாக வந்து இருக்குது. நல்லா பெரிய ஜவ்வரிசியாக வந்து எடுத்திருக்கேன். கால் கிலோ அளவு வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு கப் அளவு சுடு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து கொதிக்க விட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து கிளறணும். இதை முதல்ல வந்து நம்ம வந்து உப்பு வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு வந்து இதோட சேர்த்துட்டு இந்த சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதோட வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க.
இது நல்லா வந்து கலந்து விட்டுட்டே வந்து இருக்கணும். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மூடிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி போட்டு இதே மாதிரி வந்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டே வந்து இருங்க. இந்த சுடு தண்ணியிலே வந்து அந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வந்து வெந்து வந்துடும். இந்த ஜவ்வரிசி உருண்டை வந்து வயிற்று புண், அல்சர் இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இது ரொம்ப வந்து ஒரு நல்ல ஒரு உணவாக வந்து இருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. நம்ம சுடு தண்ணி போட்டு இந்த சுடு தண்ணியிலே வந்து இந்த ஜவ்வரிசி பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து மூடி வச்சிடலாம். இதை நல்லா வந்து மூடி வச்ச பிறகு இப்போ நம்ம பூரணத்துக்கு வந்து ஒரு ரெண்டு பத்தை வந்து தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்ன சின்ன பீஸை வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து நல்லா வந்து துருவி வந்து எடுத்துக்கோங்க. இதோடு நான் வந்து சர்க்கரை வந்து நான் எனக்கு தேவையான அளவு வந்து சேர்த்துருக்கேன். நாளைக்கு வந்து நாலு ஸ்பூன் அளவு சர்க்கரை வந்து இதோட வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதோட வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து இதோட வந்து தட்டி போட்டுக்கோங்க. இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நம்மளுடைய ஜவ்வரிசி உருண்டைக்கான மாவு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதோடு வந்து கொஞ்சமாக இன்னும் தண்ணி போட்டு நல்லா வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா வந்து கலந்து வந்து எடுத்துக்கலாம். இதோடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து இதே மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கணும். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து பூரணத்தை வந்து வச்சு நல்லா வந்து மூடிடணும். இப்போ நம்மளுடைய பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இதே மாதிரி வந்து ஒன்று வந்து ஒரு வடை மாதிரி வந்து தட்டி எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே வந்து பூரணத்தை வந்து வச்சு இதை நல்லா வந்து மூடி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக வந்து தண்ணி சேர்த்தா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உருண்டையாக வந்து பிடிக்க வந்து வராது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து உருண்டை பதத்துக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வயிற்று புண், அல்சர் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல உணவாக வந்து இருக்கும். இது கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்லா உருண்டையாக வந்து பிடிச்சிட்டு ஒரு இட்லி குண்டானில் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து ஒரு வெள்ளை துணி இல்லைன்னா வந்து வாழை இலை எல் நம்மளுடைய விருப்பம் எது வேணால் வச்சுட்டு உருண்டை பிடிச்சிருக்க எல்லாத்தையும் வந்து இதோடு வந்து வச்சுட்டு நல்லா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து வேக விட்டுருங்க. இப்போ நான் வந்து தேங்காய் பாலுக்கு வந்து ஒரு ரெண்டு பத்து தேங்காய் பத்து வந்து இதோடு வந்து கட் பண்ணி ஒரு நாலு ஏலக்காய் வந்து இதோடு வந்து சேர்த்துட்டு தேங்காய் பால் வந்து இதோடு வந்து எடுத்துக்கணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஜவ்வரிசி உருண்டை வந்து நல்லா வந்து வெந்து வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து இதோடு வந்து ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக வந்து இருக்கும். இந்த டிஷ்ஷை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து இதோடு வந்து மேலே வந்து சேர்த்துட்டு சாப்பிடணும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.